வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
3 ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள தமிழக மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய பொங்கல் பரிசு பணம் 5000 ரூபாயையும் சேர்த்து பொங்கல் பொருட்களின் தொகுப்புடன் 8000 ரூபாயாக ரொக்கம் வழங்கப்பட வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலினை தமிழக பாஜக வலியுறுத்தியுள்ளது. திமுகவில் 10 ஆண்டு காலமாக இருந்த காமராஜரின் வம்சாவளி பேத்தி நடிகர் விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைந்தார். திருப்பரங்குன்றம் திமுக முன்னாள் ஒன்றிய செயலாளர் தவெகவில் இணைந்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றுவதை அரசு தடுத்ததால் மன உளைச்சல் ஏற்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான லஞ்ச வழக்கில் சென்னை மாநகர போக்குவரத்து துறை மேலாண் இயக்குநர் கணேசன் தொடர்பான விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. லேப்டாப் பரிசு பொருள் கிடையாது, உலகத்தை நீங்கள் ஆட்சி செய்ய உங்களுக்கு வந்திருக்கும் வாய்ப்பு, எங்களை பொறுத்தவரை இது செலவு திட்டம் கிடையாது, எதிர்கால தலைமுறை கல்வியில் செய்யப்படும் முதலீடு என முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியுள்ளார். திமுக எனும் ஊழல் கூடாரத்தை வீழ்த்தும் திறமையும் திராணியும் நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மட்டுமே உண்டு என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
கடந்த 5 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாமெல்லாம் மட்டுமல்ல, உலகெங்கும் வாழும் தமிழர்கள் அனைத்து பேருக்கும் இந்த திமுக ஆட்சி இந்த தமிழகத்தின் நிலை கண்ணீர் வடிக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கிறது. நாம் இது இறுதி யாத்திரை என்று யாரும் நினைத்துவிடக் கூடாது. இனிமேல் தான் துவக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். இன்று 3 மாதங்கள் விரதம் இருந்து ஆட்சியை அகற்றுவதற்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அரக்கோணத்திலிருந்து சென்னை சென்ட்ரல் நோக்கி வந்த மின்சார ரயில் மீது வியாசர்பாடி அருகே மர்ம நபர்கள் பாட்டில் வீசி தாக்குதல் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. ரயிலில் பயணம் செய்த 3 பயணிகள் பலத்த காயமடைந்தனர். அவர்களுக்கு தலை மற்றும் கையில் பாட்டில் கிழித்து காயம் ஏற்பட்டது. காயமடைந்த பயணிகளுக்கு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த CCTV காட்சிகளை கைப்பற்றி விசாரணையை தொடங்கியுள்ளனர். பழையது எப்போதும் கழிந்தாக வேண்டும், புதியது எப்போதும் வரவேண்டும் என திருச்சியில் நடந்த மோடி பொங்கல் விழாவில் தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பேசுகையில் தெரிவித்தார். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற மதுரை கிளை தனி நீதிபதியின் உத்தரவுக்கு எதிராக தொடரப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்கள் மீது இன்று தீர்ப்பு வழங்கப்படவுள்ளது.
தமிழகத்தில் இண்டி கூட்டணி மிகவும் பலமாக உள்ளது. நாங்கள் அமித்ஷாவை மண்ணை கவ்வ வைப்போம். உதயநிதியை முதலமைச்சர் என்று நாங்கள் எங்கும் சொல்லவே இல்லை என கனிம வளத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். வரும் சட்டசபை தேர்தலில் யாருடன் கூட்டணி அமைக்கலாம் என மாவட்ட செயலாளர்களிடம் வாக்கெடுப்பு முறையில் தேமுதிக தலைமை கருத்து கேட்டுள்ளது. வரும் 9ஆம் தேதி கடலூரில் நடக்கும் மாநாட்டில் கூட்டணி முடிவு அறிவிக்கப்பட உள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.